அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய வலிமை உங்களிடமே இருக்கிறது. இப்ப நாம் பிறந்திருப்பது நாம தேடிக்கொண்ட விதி. இதுக்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. என்னை இறைவன் இப்படி படைச்சிட்டான், என்னை இறைவன் கஷ்டப்பட வைக்கிறான், என்னை இறைவன் துன்பத்திலேயே வச்சிருக்க ஆசைப்படுறான், நான் ஏழையாவே இருக்கிறேன், நான் நோயாளியா இருக்கிறேன், இப்படியெல்லாம் சொல்றீங்க இல்லையா? இது இறைவன் தந்தது அல்ல. இறைவன் உங்களை படைச்சு அனுப்பும் போது, அப்பா இந்த பிறவில நீ குடிகாரனா இரு, இந்த பிறவில நீ சிகரெட்டை புடி, இந்த பிறவில பெண் பித்தனா அலை, இந்த பிறவில பணத்து பேராசையா கொண்டு வாழு, இப்படியெல்லாம் சொல்லியா படைச்சான். இதையெல்லாம் தேடிக்கொண்டது யார்? நீங்க தானே. அப்ப இறைவன் மீது ஏன் பழிய போடுறீங்க? அப்போ நீங்களாக தேடிக்கொண்ட அந்த விதிப்படிதான் உங்களுடைய வாழ்க்கையானது வாழ்ந்து வருகிறீர்கள். இதுல ஏன் வீணா கடவுள் மேல பழிய போடுறீங்க? கடவுள் உங்களை பிறப்பெடுக்க வைத்தது இந்த பிறவில நீங்க உங்களை மாத்திக்கின்னு என்னிடம் வந்து சேருங்கன்ற ஒரு சாய்ஸ் தான் தந்தான். அதனால்தான் அவனை கருணை வடிவானவன்னு சொல்றோம், அவனை அன்பானவன் சொல்றோம். அவன் ஒவ்வொரு பிறவிக்கும் உங்களை என்ன பண்றான்? மறுபடியும் மறுபடியும் பிறக்க வைப்பது. நீங்க இந்த பிறவில மாறுங்க, இந்த பிறவில உங்களை திருத்திக்குங்க, இந்த பிறவில நல்ல வாழ்க்கையை வாழுங்க, இதுதான் இறைவன் சொல்றான். ஆனா இறைவனை போய் வணங்குகிறேன், கோயில் கோயிலா போற, எல்லாத்தையும் செய்யறேன்னு சொல்றீங்களே, அவனை புரிந்து கொண்டீர்களா? அவன் உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக வச்சிருக்கிறான். ஒவ்வொரு கோயிலா போய் அப்பா என் கஷ்டத்தை தீர்த்து வைப்பா அண்ணா, யாரு கஷ்டத்தை தேடி கொண்டாயோ நீ தானே தீர்த்துக்கணும். அவன் எல்லாரையும் தீர்த்து வச்சான்னா நீ இல்லாத தப்பெல்லாம் பண்ணுவல்ல. அப்போ விதி என்பது நீங்களாக சேர்த்து கொண்ட ஒரு கணக்கு.
அந்த விதி என்ன என்ன? கர்மானு பேரு, சமஸ்காரங்கள் பேரு, வாசனைகள்னு பேரு, பதிவுகள்னு பேரு, பல பேரை வச்சு அழைக்கலாம். நீங்க சேர்த்து கொண்ட கணக்கை வேறு ஒருவரால் அதை நீக்க முடியாது. கடன் நீங்க வாங்கிட்டீங்க, அந்த கடனை வேற ஒருவர் வந்து அடைப்பாரு. நீ தவறு செய்வதற்காக ஊரெல்லாம் கடன் வாங்குற, நீ உன்னை அழித்துக் கொள்வதற்காக குடிச்சு குடிச்சே செத்து போகணும்னு நினைக்கிற, அதனால ஊர்ல இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் கடன் வாங்குற, பேராசையில கடன் வாங்குற. இந்த கடனெல்லாம் நீ வாங்கிட்டு நீ அனுபவிப்பதற்காக செய்துட்டு இறைவன் கிட்ட போய் அந்த கடனை தீர்த்து வைப்பா அப்படின்னு கேட்குறீங்களே, இது எந்த வகையில நியாயம்? கொஞ்ச நாள் யோசனை செய்து பார்க்குறீங்களா? ஏண்டா இதுக்கு இறைவனுக்கு நான் வாங்கின கடனுக்கும் இறைவனுக்கு என்ன சம்பந்தம்? நீ வாங்குற கடனெல்லாம் இறைவன் தீர்த்து வைக்கிறான்னா நீ மேல மேல கடன் வாங்கிட்டு தானே போவே. அப்போ நீ வாங்கிய கடனுக்கு உண்டான தண்டனையை நீதான் அனுபவிக்க வேண்டும் என்று இறைவன் வேடிக்கை பார்க்கிறான், அவ்வளவுதான். அப்போ இந்த கடன் என்பது என்ன? அதுதான் கர்மாக்கள், அதுதான் பாவ புண்ணியங்கள், அதுதான் இப்போ வாழ்க்கைக்கு காரணமா இருக்குது, விதையா இருக்கு. நீ இப்போ வாழ்ந்து வர வாழ்க்கை கர்மாவால் நீ தேடிக்கொண்ட அந்த கடன் பட்ட வாழ்க்கையை தான் நீ வாழ்ந்து வரைய தவிர வேறு யாரும் அதற்கு பொறுப்பல்ல. இறைவன் மீது பழிய போடாதீங்க. அவதாரங்கள் மகான்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை மிக பயனுள்ள வகையில் வாழ்ந்து வருகிறார்கள். எப்போ ஒருத்தன் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமானது, சிந்தனையானது அவனுக்கு வருகிறதோ அப்ப இறைவன் உங்களை காப்பாற்றுகிறான். அது வரைக்கும் இறைவன் உங்ககிட்ட வரதில்லை, அந்த இறை சக்தி உங்களை அணுகுவதில்லை. அப்போ என் விதியை நான் மாற்றிக்க முடியுமா? என் கர்மாவை நான் களைய முடியுமா? என் வாழ்க்கையை நான் மாற்றிக்க முடியுமா? இந்த கஷ்டத்திலிருந்து என்னால் வெளியே வர முடியுமா? அண்ணா நிச்சயமாக முடியும். முடியாதது உங்களால் முடியாதது இந்த உலகில் வேறு எதுவுமே இல்லை.
மற்றவர்களைப் போல உங்களால வாழ முடியும். மகான்களாக, அவதாரங்களாக, எந்த கர்மாவையும் தனக்குள் சேர்த்து கொள்ளாத, கடன் வாங்காதவர்களாக உங்களால் வாழ முடியும். கடன் இல்லாதவன் எப்படி இருக்கிறான் பாருங்க, சந்தோஷமா இருக்கிறான், அவனுக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. ஆனா அந்த கடன் வாங்கிய நிலைமை என்ன ஆகுது பாருங்க, தூக்கம் இல்லாத அவன் என்னென்ன அவதிப்படுறான் பாருங்க. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அரசனுக்கே அந்த நிலைமை. கடன் பட்டவன் நிலைமை எப்படி இருக்கும்னா, இலங்கை மன்னன் எப்படியெல்லாம் துன்பப்பட்டானோ அது போல இருக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கடனான கர்மாவை, இந்த கடனை நீங்க அடைச்சிட்டு வரணும் இல்லையா? இப்படியே கடன்காரனா செத்துருவீங்களா? செத்தா எல்லாம் முடிஞ்சு போகுதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த கடன் உங்களை தொடர்ந்து வருகிறது. அது உள்ள உங்களை இந்த பிசாசு உங்களை விடாது, விடாத கருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல நீங்கள் வாங்கி கொண்ட கடன் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க கடன் வாங்கிட்டு நீங்க இறந்து போனீங்கன்னா அந்த கடனை அடைப்பதற்கு யாரு கேட்பாங்க? உங்களுடைய பிள்ளைகளை போய் கேட்பாங்க. உங்க அப்பா தான்ப்பா வாங்கினாரு, குடு. நீ வாங்கிய கடனுக்கு அவனை பழி வாங்குகிற போல நீ செய்த பாவங்களுக்கு அவன் பாதிக்கப்படுகிறானே, எந்த வகையில் நியாயம்? அப்ப இந்த விதியை மாற்றிக்கொள்ள வேண்டும். என் கர்மாவை நான் குறைக்கணும், நான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். அதனாயா அவன் இறைவன் நினைக்கிறான், நீ சந்தோஷமா வாழணும் தாயா உன்னை படைச்சான். நீ அவனை மறந்துட்டு உன் இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டன்னா நீ தானே அனுபவிக்கணும் எல்லாத்தையும். ஆக அந்த விதி என்று சொல்லக்கூடிய அந்த கடனை, கர்மாவை, சமஸ்காரங்களை, வாசனைகளை, பதிவுகளை, அந்த பதிவுகளை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று எந்த நிமிடம் நீங்கள் முடிவெடுக்கிறீர்களோ, அந்த முடிவெடுக்கக்கூடிய வலிமை யார்கிட்ட தான் இருக்கு? உங்ககிட்ட தான் இருக்கு. நான் வாழணும்பா, கடனெல்லாம் அடைச்சிடணும்பா, நான் நிம்மதியா இருக்கணும்பா நினைக்கிறீங்கல்ல. கடை வாங்கினவெல்லாம் கடை எவ்வளவுக்கு எவ்வளவு வாங்கலாமோ வாங்கிடலாம், செத்துட்டா எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா முட்டாள்தனமான முடிவு. அந்த கடன் என்ற கர்மா உங்களை பல பிறவி எடுக்க வைக்கும்.
ஆக உங்கள் விதியை, கர்மாவை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வலிமை, ஒரு துணிவு, ஒரு தைரியம் உங்களிடம் இருக்கிறது. அது எப்ப நீங்க வெளிக்கொண்டு வருகிறீர்களோ, ஆஹா இவன் கடனை அடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டான், இவன் நல்ல வாழ்க்கை வாழணும்னு முடிவு பண்ணிட்டான், டிசைட் பண்ணிட்டான், இப்ப நம்ம போய் உதவி செய்துதான் ஆகணும் அவனுக்கு என்று இறைவன் அப்போது தானாக வந்து உங்களுடைய துணிவிற்கும் முயற்சிக்கும் அவன் உறுதுணையாக இருக்கிறான் என்பதை மறந்து விடாதீர்கள். சந்தோஷம்.